Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதற்காக ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்து வெந்நீரில் ஊற போட்டு அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீனை நல்லா கழுகி சுத்தம் பண்ணிட்டு உப்பு, அப்புறம் குழம்பு மசாலாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேற வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் சீரகம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சதான புளி தண்ணியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அப்புறம் பச்சை மிளகா ஒன்று, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதை கட்டி மசாலா எதுவும் இல்லாமல் நல்லா கைட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் ரெடியாக இருந்துச்சு. இப்போ நாம் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவே நாம் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு வந்து தட்டி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் இது கூட கட் பண்ணி வச்சதான வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தேங்காய் சீரகம் அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தை, மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து அதை நம்ம கட் பண்ணி இதை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளியும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நாம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமாட்டு நம்ம கரைச்சி வச்சதான புளித்தண்ணி புளித்தண்ணி கூட நம்ம மசாலாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வத்தல் தூள் எல்லாம் சேர்த்து மொச்சை மிளகாலாம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்மளுக்கு இந்த புளி மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போகணும். அதனால் நம்ம இப்போது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்போட அந்த பச்சை வாடை, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நாம் இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நாம் இது கூட அரைச்சதான தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். தேங்காய், சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம் இது சேர்த்து அரைச்சதான தேங்காவை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். தேங்காய் வந்து குழம்புல எல்லா இடத்துலையும் சேரணும். அதனால் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இது ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நாம் உப்பு மசாலா விரைய வச்சதான மீனை வந்து இதோட சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு வந்து சேர்க்கலை, ஏன்னா மீனில் நம்ம உப்பு சேர்த்து விரைய வச்சுருக்கிறதுனால மீன் சேர்த்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம வந்து குழம்புக்கு உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போது விரைய வச்சதான எல்லா மீன் துண்டுகளையும் நம்ம இப்போ இதோட ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். இப்போது மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக நாம் அந்த மீன் துண்டுகளை வந்து குழம்போட நல்லா உள்ள மூழ்கும்படியாக நம்ம விட்டுட்டு சரி பண்ணிவிட்டு நாம் என்ன செஞ்சிடலாம்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நாம் மூடி போட்டு வேக வைக்கணும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்புல உப்பு இருக்காது, அதனால் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட டேஸ்டியான மீன் குழம்பு வந்து தயாராகிட்டு. இதே போல் நீங்களும் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.